ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் பாண்டிய மன்னர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட பேர் வரகுண பாண்டியன். அந்த பாண்டிய மன்னர் ஒரு நாள் சாயங்காலம் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்குள்ளே போகிறாரு. வேட்டையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறதுக்கு நைட் ஆயிடுது. நைட் நேரம் அப்படின்றதுனால வேகமாக வந்துட்டு இருந்திருக்காரு. வர்ற வழியில் ஒரு பையன் படுத்திருக்கான். அதை சரியாக கவனிக்காமல் இவர் அந்த வழியாக வராரு. அப்படி வர்றப்போ இவரோட குதிரை மிதித்து அந்த பையன் இறந்து போயிடுறான். இந்த விஷயம் ராஜாக்கு தெரியாமல் நடந்திருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் ராஜாவை வந்து சேருது. அது மட்டும் இல்லை, அந்த பையனோட ஆவியும் ராஜாவை பிடிச்சிக்குது. ராஜா வந்து தீவிர சிவபக்தர். அதனால் மதுரையில் இருக்கிற சோமசுந்தரர் சுவாமியை வேண்டிக்கிறாரு, எனக்கு இந்த தோஷம் போகணும் அப்படின்னு. இவர் இப்படி வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா நைட்டு தூங்க போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த மதுரையில் இருக்கிற சோமசுந்தரர் சுவாமி இவரோட கனவுல வருது. வந்து திருவிடைமதூரில் இருக்கிற என்னோட கோவிலுக்கு போய் நீ வேண்டிக்கோ, அப்போ உனக்கு இந்த தோஷம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ராஜா ரொம்பவே யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் வந்து எதிரி நாடான சோழ நாட்டில் இருக்குது. அங்கே போய் எப்படி சாமி கும்பிடுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. பாண்டிய மன்னர் இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் சோழ மன்னர் வந்து பாண்டிய மன்னரை போருக்கு கூப்பிடுறாரு. இதுதான் சமயம் அப்படின்னு நினச்ச பாண்டிய மன்னர் சோழ மன்னரை தோற்கடிச்சு அவரோட நாடு வரைக்கும் துரத்திட்டு போகிறாரு. துரத்திட்டு போனதுக்கு அப்புறமா திருவிடைமதூரில் இருக்கிற அந்த கோவிலுக்கு போகிறாரு. கிழக்கு வாசல் வழியாக உள்ளே போகிறாரு. அவர் கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறமும் அந்த பிரம்மஹத்தி தோஷமும் அந்த ஆவியும் கோவிலுக்கு வெளியவே நிற்கிது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் திரும்பி வருவார்ல, மறுபடியும் அவரை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது ரெண்டும் நிற்கிதுங்க. பாண்டிய மன்னர் கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு முடிக்கிறாரு. அவர் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கடவுள் அவர் முன்னாடி வந்து, நீ கிழக்கு வாசல் வழியாக போகாத, மேற்கு வாசல் வழியாக போ அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்குறப்போ, உன்னை பிடிக்கிறதுக்காக அந்த ஆவியும் அந்த பிரம்மகத்தி தோஷமும் நிற்கிது, நீ கிழக்கு வாசல் வழியாக போகாமல் மேற்கு வாசல் வழியாக போ அப்படின்னு கடவுள் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பாண்டிய மன்னர் மேற்கு வாசல் வழியாக வெளியே வராரு. அவரை பிடிச்சிருந்த ஆவியும் பிரம்மகத்தி தோஷமும் நீங்குது. பாண்டிய மன்னர் திரும்பி பாண்டிய நாட்டுக்கே போகிறாரு. இதோட இந்த கதை முடிஞ்சுது. இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.